பிரம்மன் பிரம்மா மும்மூர்த்திகளுள் படைக்கும் தொழில் செய்பவராவார். பிரம்மா கலைமகள் என்று அழைக்கப்பெறும் சரஸ்வதியுடன் சத்தியலோகத்தில் வசிப்பவர். இவரின் மனதிலிருந்து முதலில் தோன்றிய சனகர், சனந்தனர், சனாதனர், சனக்குமாரர் என நான்கு மகன்கள் இல்லற தர்மத்தை கடைபிடிக்காது துறவரத்தில் ஈடுபட்டு ஞானிகளாக மாறிவிட்டனர். இவர் நான்கு தலையுடனும் நான்கு கைகளையும் கொண்டுள்ளார். அத்துடன் வேதங்களை வைத்து படைத்தல் தொழிலை செய்கிறார். இவருடைய வாகனமாக அன்ன பறவை உள்ளது. நான்கு முகங்களை உடையவர் என்பதால் நான்முகன் என்றும் அழைக்கப்படுகிறார். விஷ்ணுவின் தொப்புளிலிருந்து தோன்றியவராக கருதப்படுகிறார். பிரம்மா தன்னுடைய தொடையிலிருந்து நாரத மகரிஷியையும், தன்னுடைய நிழலிருந்து கர்த்தமரிசியையும், பெருவிரலிருந்து தட்சனையும் படைத்தார். இவ்வாறு பதிமூன்று மானசீக புத்தரர்களை பிரம்மா உருவாக்கினார். திருப்பாற்கடலை கடையும் போது அதிலிருந்து வெளி வந்த சரஸ்வதி தேவியை மணந்து கொண்டார். மும்மூர்த்திகளுள் ஒருவர் என்பதால் வரம் கொடுக்கும் தகுதியுடைய கடவுளாக பிரம்மா உள்ளார். அரக்கர்களுக்கு வேண்டிய வரத்தினை தருபவராகவும் அவர்கள் பெற்ற வரத்தின் காரணமாக அவர்கள் அழிவதற்கு உறுதுணையாகவும் இருக்கிறார். மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமாக பிரம்மாஸ்திரம் கருதப்படுகிறது. இந்த அஸ்திரத்தினை பிரம்மாவை நோக்கி தவமிருந்த அரக்கர்களும் தேவர்களும் பெற்றுக் கொள்வதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன.